யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை உறுதி ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நகைகளை அரச பொது உடைமையாக்கும் நிலையை உருவாக்கிவிடக் கூடாது என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
பல வருடங்களாய் ராஜபக்ச காலத்திலே போர் நடந்து விடுதலை புலிகளுடைய வைப்பகத்திலே இருக்கிற நகைகளை காணாமல் போய்விட்டது. அந்த எடுக்கப்பட்ட உடைமைகள் காணாமல் போய்விட்டது, பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது உங்களுடைய அரசு இன்றைக்கு கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். ஆனால் அரசு ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். அது சாதாரண மக்களுடைய நகைகளாக அது காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் வைத்த அந்த அவர்களுடைய அத்தாட்சிகள் பல மக்களிடம் இருக்கிறது. என்னிடமும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதை நான் சபையிலே காட்சிப்படுத்த முடியும், கான்சாட்டிலே அதை பதிவிட முடியும். ஆகவே அந்த ஆதாரங்களோடு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நகைகள் செல்ல வேண்டும். அது பொது உடைமை ஆக்குகின்ற வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணக்கூடாது. இது நான் உடனடியாக அந்த நகைகளை கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. சட்ட வரையறைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய எண்ணம் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. கூடுதலாக ஆதாரங்களை காட்டுகின்ற அந்த மக்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் தொலைத்தவரும் இருக்கிறார்கள். அந்த தொலைத்தவர்களுக்கு அவர்களுடைய அடையாளங்கள் சொல்லப்படுகின்ற போது அதையும் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். அது கொடுக்கப்படாத மீதி நகைகளை எங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திக்காக நீங்கள் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். நல்ல விடயம். ஆனால் கூடுதலாக அந்த மக்களுக்கு சென்றடைகின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.